கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு எதிர்ப்பெல்லாம் யாரும் கிடையாது. அறியாமை உள்ள மனிதர்கள் எப்பவுமே இருப்பாங்க. என்னை எதிர்க்கிறான் அப்படின்னு சொன்னாவே உள்ள ஏதோ வேலை செய்யுது, மனசுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ பரிமாற்றம் நடக்குது, அவனுக்குள்ள ஏதோ வேதி வினை நடக்குது. நான் மண் பேசினே இருந்து உனக்கெல்லாம் கடவுள் தெரியுமாடா, யாருக்கு வலிக்கும்? யாருக்கு வலிக்கும்? இதில் நான் என்ன யாருன்னா எதிரி முன்னிட்டா சொன்னேன், உனக்கு கடவுள் தெரியுமாடா, சொம்மனா புக் எழுதி வச்சுட்டு போயிடுறேன் நாயே, இதை வர எல்லாம் நம்பினுக்கிறாங்களே அப்படின்னு கேட்டால் யாருக்கெல்லாம் வலிக்கும்? அவங்கெல்லாம் எதிரிகளா அறியாமை உள்ளவர்களா? ஆ, நான் சொன்ன உடனே சுருக்குன்னோம். ஏன் நாங்கள் இவ்வளோ தூரம் வேஷம் கட்டின்னு பட்டை கட்டின்னு கடை வச்சுன்னு விற்றுனுக்குறோம், நீ என்ன சொல்கிறது நேற்று வந்து? உடனே அவர் என்ன செய்வாருன்னா அவர் இன்னும் ஒரு நாலஞ்சு வார்த்தை போட்டு என்னை திட்டுவார். அப்பயே அவர் போய் தெரிஞ்சிடும். இவ்வளோ நேரம் இது தம்பி ஒழுங்கா வா லைன்ல, என்ன லைனில் வாடா அப்படின்னாருல, அவர் நம்மளை பார்த்து என்ன ஆயிடுவாரு? ஆமாம், அப்போ தெரிஞ்சிடும் உன் போய்ஸ் இவ்வளோ தான் அப்படின்னு. நாங்கள் அப்படியே தான் அப்படியே தான் இருக்கிறோம். நாங்கள் சாக்கடை தான். நாங்கள் சேற்றில் முளைத்த செந்தா மறை. நாங்கள் அப்படி தான் மலவாயோட தான் பிறந்துக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இப்போ யார் என்னை எதிர்க்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ வேலை செய்யுது, நான் பேசுறதை கேட்குறாங்க, ஏதோ ஒன்றா ஆகுது உள்ள வேலை செய்யுது. எதிர்க்கலை, அவங்கள அவங்களே எதிர்க்கிறாங்க. இவ்வளோ நாளாக நான் வச்சிருந்தேனே, இவ்வளோ நாள் சரின்னு சொன்னேனே, இந்த திடீர்னு வந்து இந்த புறம்போக்கு சிவயோகி இது மாதிரி அசிங்கமாக பேசுகிறானே, நான் நம்மளுடைய மகான்களெல்லாம் கூட சேர்த்து வச்சு திட்டுறானே, இவருன்னா அவங்கள விட இவர் பெரிய மகான். ஏன்னா மகான்கள்னா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க சமகாலத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு மாதிரி தான் வாழ்ந்துருப்பாங்க. தனியாக கிரீடம் வச்சுனே சுற்றி நினச்சிக்கிறாங்க பொழுது. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ஒன்று கழுத்தில் மாட்டின்னு, இடுப்பில் ஒரு பாம்பு மாட்டின்னு, அங்கங்கே சின்ன சின்ன பாம்புங்களை வர மாட்டின்னு, இல்லை ஒரு புலித்தோல் கட்டின்னு தான் வந்தால் தான் கடவுள் தெரிஞ்சிடும். கடவுளே வந்துட்டு அந்த பாம்புங்களுக்கெல்லாம் தீனி போட்டு வளர்க்குது எப்படியே, அதுங்க எப்படி மட்டும் முட்டு மட்டும் வச்சு ஊற்ற முடியும்? என்னெல்லாம் எதிர்க்கிறது பாவம், அது வேஸ்ட்டு, நேரம் வேஸ்ட்டு. நீங்கள் என்னை என்ன எதிர்த்தாலும் என்னை எதிர்த்து பேசினாலும் ஒரு உண்மையை சொல்லினே இருப்பேன். கடவுள் ஒன்று தான், உயிர் தான் கடவுள். நீ கொண்டாட்டமாக வாழ தான் வந்த, மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் உன்னுடைய பிறப்புரிமை. நீ உன்னை அழகாக வச்சுக்கோ, உன்னை நீ சௌகரியமாக வச்சுக்கோ, பல வண்ண உடுப்புகளை போட்டு பார்த்து உன் உடம்பை கொண்டாடு, நல்ல உணவுகளை அதுக்கு கொடு, மகிழ்ச்சியாக இரு, ஆனந்தமாக இரு, கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பயிற்சி இருக்குது பண்ணு, வானான்னா விட்டு விட்டு சும்மாவே கூட இரு. நீ நல்லா இருந்தால் தான் நாலு பேருக்கு உதவியாக இருக்க முடியும். உனக்கே நீந்த தெரியலன்னா யாரை காப்பாற்றுவ? உனக்கே காரை ஓட்ட தெரியலன்னா நீ நல்லா இருக்க முடியுமா? நீ நல்லா சந்தோஷமாக ஆடி பாடி இருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து பார்த்து கூட சந்தோஷப்படுவாங்க. சில பேர் வயிறு சேர்த்தாலும் அது அவன் பிரச்சனை.
ஆமாம், சில பேர் சந்தோஷமாக தான் உணர்வு பார்த்து வயிறு எரிஞ்சு சேர்த்துருவோம் கூட செய்வாங்க. அதுவும் உன் வேலை இல்லை. உன்னை பார்த்து எல்லாரும் எப்படி இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், கொண்டாட்டமாக இருக்கட்டும். வந்தது எதற்காக? ஆனந்தமாக இருக்கிறதுக்கு. இதுக்கு எதுக்கு எதிரி? இந்த மாதிரி ஒரு சொல்கிற ஒரு மனுஷனுக்கு எதுக்கு எதிரி? அப்போ புரிஞ்சுச்சானே எதிரி தேவையில்லை. எங்கே பிரச்சனை? நான் ஏதோ ஒன்றை பிடிச்சின்னு அவனும் ஒருத்தனை வந்து இதோ சீக்கிரத்தில் வரேன்ட்டவனே என்ன சொல்றது? ஆமாம், அங்கே எங்கேயும் குசுவம் வந்தவனே நீ பிடிச்சிருந்தா நானா பண்ண முடியும்? நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. சைவம் சரி அசைவம் சரின்ற லூசுங்களை நானா பண்ண முடியும்? என் சாப்பாட்டை அவன் யார் தீர்மானிக்கிறதுக்கு? என்னை எதிரின்னு யாரும் பார்க்க வேண்டியது. அவனும் சைவம் சாப்பிட்றவங்களாம் தப்பு தட்டு பிடிங்கன்னா என்ன? நீங்களாம் தயிர் சோறு சாப்பிடாதீங்க, தட்டை பிடிங்கினேன். யார் வீட்டுனா கதவு தட்டி என்ன பண்ணா என்ன? அதனால் எனக்கு எதிரியெல்லாம் இல்லை. ஸோ எதிரியாக ஆகுறாங்கன்னா இனிஷியேஷன் ஆகிடுதுன்னு அர்த்தம். ஃபயர் பத்துது, எரிஞ்சிச்சனா காணாமல் போயிடும் எல்லாம். உள்ள இருந்து எரியும். உள்ள ஒயிட் வந்து எதுக்குடான்னா உள்ள இருக்கிற அவங்களுடைய முட்டாள்தனமான விஷயங்கள் எல்லாம் எரிக்கணும். முதல்ல வயிறு எரிஞ்சு, அல்மா மனசு எரிஞ்சு, காது கண்ணு மூக்கு வழியாக புகையெல்லாம் வெளியே வந்து எல்லாம் ஆன உடனே ஆடி அடங்கும் வாழ்க்கை. இந்த பிறவி இல்லைன்னா கூட அடுத்த பிரிவுலாம் அவனுக்கு வேலை செய்யும். ஏன் கொளுத்தி போட்டோம், அசிங்கெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக தான் ஆகும், அசிங்கெல்லாம் போயிடும். ஸோ எனக்கு அதனால் எனக்கு எதிரி இல்லை. நான் ஏன் அவங்க மேலே இறக்க பண்ணணும்? கடவுளோட படைப்பு அவன். அவனும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்க தான் வந்துக்கிறான். அப்போ அவன் நரகத்தில் இருக்கணும், என்னை பார்த்து வயிறு எரிஞ்சே சாகணும். ஏன் நரகத்தில் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன செய்யணும்? யாரென்னா பார்த்தே பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷமாக இருந்தானா வயிறு எரியணும் உனக்கு. ம் அப்படின்னா நீ எப்படி இருப்ப? நரகத்தில் இருப்ப. உன் கஞ்சி உன்னால் குடிக்க முடியல, உன் சோறை உன்னால் சாப்பிட முடியாது. அடுத்தவங்களை பார்த்துனே இருந்தியானா வாழ்க்கை இல்லை. நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன், இப்படி பார்த்து வயிறு எரிஞ்சு சாவானா? தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க, சேனலுக்கு வராதீங்க, வந்தால் மனவேதனைப்படுவீங்க. இறக்கப்படுறதே இல்லை, எனக்கு தெரியும் தானே. ஏன் ஒன்றை விடுறதுக்கு ரொம்ப கஷ்டம், உன் முட்டாள்தனத்தை விடுறதுக்கு கஷ்டம். அந்த பாம்பு மாதிரி தான், அது குரங்கு மாதிரி தான். குடுவையில் பாம்பு மாதிரி ஒரு கயிறு திரிச்சு உள்ளே போட்டுருவானுங்க. கையை பிடிச்சுன்னு வச்சு குரங்கு கயிறை பிடிச்சிரும், விடாது. கையை வெளியிட முடியாது. பிடிச்சிட்ட பேர் கை வந்து போகும்போது மெலிசாக போயிடும். கையை பிடிச்சா என்ன ஆகிடும்? பெருசாகிடும், மாட்டிக்கும். அந்த குரங்கு இவங்க பிடிச்சி சாப்பிட்டுப்பாங்க. இந்த மாதிரி ஜாதி வெறியர்கள், மத வெறியர்கள், தேசிய வெறியர்கள், tamil நான் இது மொழி வெறியர்கள்னு பல வெறியர்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அது அவங்க வெறியாட்டம் ஆடுறதுக்கு என்னை பயன்படுத்திக்கலாம், என் மேலே கோவப்படலாம், விளம்பரம் தேடிக்கிறதுக்காக என்ன எதிர்க்கலாம், அவங்களுக்கு ஏதோ வேணுன்றதுக்காக என்ன எதிர்க்கலாம். நான் அவங்க மேலே இறக்கமும் படல, பாசமும் இல்லை. என்னை விளம்பரம் செய்வதற்காக வந்தவர்கள்னு நினச்சிப்பேன். யாராச்சும் என்னை அவதூறு பேசினா அவங்க யார்? அவங்க என்னை விளம்பரம் செய்ய வந்தவர்கள். இந்த உலகத்துக்கு எடுத்து போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழி. இடது கால்லையோ வலது கால்லையும் போனோன்னா என்னை பாராட்டுறவங்களும் என்னை உலகத்துக்கு எடுத்து போய் சேர்க்குறாங்க, என்னை எதிர்க்கிறவங்களும் என்ன தான் பண்ணுறாங்க, என்னை இந்த உலகத்துக்கு எடுத்து போய் சேர்க்குறாங்க. எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா என்ன செய்யணும்?
அப்போ இது அந்த வேலையை அவங்க அப்படி செய்கிறாங்க. அதனால் இறக்கப்படுறதுக்கெல்லாம் இல்லை, என் மேலே அவங்களுக்கெல்லாம் இறக்கப்பட முடியாது. சிலர் ஒரு சிலர்லாம் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி என் வீடியோவை தேடி எடுத்து கட் பண்ணி இதை எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறமா போலீஸ்காரங்க வந்து அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அப்புறமா அதெல்லாம் அப்படி தானே. சிறைச்சாலையிலே போட்டாலும் எனக்காக சோறு போடணும்ல, அங்கே ரெண்டு நாலு போலீஸ்கார் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதெல்லாம் வேலை தானே போலீஸ்க்கெல்லாம். இப்போ இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னாக்கா எப்படி பொறுப்பானவர்கள் தான் அவங்கெல்லாம். என்ன விஷயம்னா புரிஞ்சிக்காத அவங்க போராடலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் எனக்கு யாரும் எதிரிகள் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்க வந்துக்கிறோம். நான் யாருன்னா கெட்டு போதெல்லாம் சொல்ல, எல்லாம் அசிங்கமாயிடுங்கன்னு சொல்ல, உங்கள் குடியை கெடுக்கிறதுக்கு நான் வரல. நீங்கள்லாம் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். உங்கள் குடியை கெடுக்கிறவங்களாம் உங்களுக்கு நல்லவனா தெரியலாம். நல்லா சாப்பிட்டுருந்தீங்க, பிரியாணி அது இதுன்ட்டு எங்கேயோ போனீங்க, அது சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன்னு குடும்பத்தில் என்னமோ நீங்கள் தான் பெரிய என்ன சொல்லணும், அது அப்படி நிறுத்திப்போம். உங்களுக்கு பிடிச்ச வார்த்தை இல்லை, அந்த மாதிரி கூட என்னால் நிறுத்த முடியும். அசிங்கமாக தான் பேசணும்லாம் கிடையாது. என்னால் என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சு நிறுத்திட்டு சாதாரணமாக பேச முடியும். நிறைய வார்த்தை போட்டுப்பீங்க நீங்கள். நானா பேசிட்டா கொஞ்சமாயிடும். உங்களுக்கு என்னை விட நிறைய தெரியும். அந்த வார்த்தையை போட்டிங்கன்னா உங்களுக்கு தான், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனாலும் எனக்கு யார் கிடையாது எதிரிகள்னு ஒருத்தருமே. வானா எதுக்கு எனக்கு எதிரிங்க? வானா, எனக்கு வேலை இருக்குது. பழி வாங்கினா காலம் வேஸ்ட்டு, நேரம் இல்லை எனக்கு. எனக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், யாரையும் எதிரியாக்க மாட்டேன், இறக்கப்பட மாட்டேன். எல்லார் மேலேயுமே நான் அக்கறையாக இருக்கிறேன். இறக்கம் இல்லை, அக்கறை. எல்லாம் நல்லா இருப்பாங்களா? ஒரு ஒருத்தர் பார்க்கும்போதே நல்லா இருக்கிறாங்களா? சந்தோஷமாக இருங்களா? அந்த முகம் பொலிவாக இருக்குதா? அது நல்லா வாழ்ந்துன்னு இருக்குதா? இது கொண்டாட்டமாக இருக்குதா? ஏன் இதுக்கு இந்த பிரச்சனை? இதுக்கு எதனா ஆலோசனை கொடுக்க முடியுமா? இது எதனா நல்லாக்க முடியுமா? இதுக்கு எதனா எதனா வழியில் அப்படிதான் பார்த்த உடனே தூங்கலையா, சாப்பிட்டியா, ஏன், எதுக்கு நல்லா இருக்கணும். அப்புறமா நல்லா இருக்கணும்னே நினைக்கிறேன். இந்த மனம் எப்படி போய் அத்தனை எதிரியாகவும் இறக்கமாகவும் பார்க்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறதே வேலை எனக்கு. எனக்கு வேலை என்னதான், எல்லாரும் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம், அதுதான் என்னுடைய வேலை. அதனால் எனக்கு எதிரிங்க யாரும் கிடையாது. நீங்களா என்னை எதிர்ச்சின்னு பாவம் வேஸ்ட்டு, நேரம் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் எதிர்ச்சின்னா ஆக முடியும்? ஆமாம், நீங்கள் அதிகபட்சமாக எதிர்த்து என்ன செய்ய முடியும்? உடல் சிதைச்சிட முடியும், இல்லை இந்த மனதை இந்த உடல் விட்டு தெச்சிட முடியும், அவ்வளோதானே. பேசிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் வீடியோ பேசியாச்சு, நிறைய சொல்லிட்டோம். இன்னும் நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்ம போகிறது இல்லை. நிச்சயமாக எப்படியும் ஒரு கோடி பேருக்குனாச்சும் கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு, கடவுள் பற்றின மதம் மத மத வெறியர்கள்லாம் விட்டுவிட்டு ஜாதி மத சண்டை இல்லாமல் ஒரு சமூகத்தை உருவாக்கத்தே நோக்கம், அவ்வளோதான். இதில் எப்படி நான் எதிர்க்க முடியும்? ஜாதி இல்லாத பேருக்கு எதனால் ஒரு மனிதன் ஒரு மனிதன் எதனால் எதிர்க்கிறான்? ஜாதி வன்முறை வெறியாட்டம் தான், வதை வன் மத வன்முறை வெறியாட்டம் தான், மொழி வன்முறை வெறியாட்டம் தான். இப்போது கமலஹாசனுக்கு பிரச்சனை என்ன?
மொழி வன்முறை விளையாட்டம் தான். இவருக்கு தமிழுக்கு அப்புறமா கர்நாடகா வந்தது, கன்னடம் வந்ததுன்னு சொன்ன உடனே tamil தான் தான் மூலமொழி, அங்கேருந்து அது வந்ததுன்ன உடனே கொடி பிடிக்கிறது. இது மாதிரி பல பலர் இதெல்லாம் எதுக்காக வந்தது? பிரச்சனை தான். மனிதன் மனிதன் ஏற்ற மொழியை பேசுவான்ட்டா எங்கே இருக்குது சண்டை? உன் சாப்பாடு நீ எப்படின்னா சாப்பிட்லான்னா எங்கே இருக்குது சண்டை? வாழ்க்கை உண்டு உன் விருப்பத்தில் இருக்குன்னா எங்கே இருக்குது சண்டை? இல்லையே. அதனால் என்னை எதிர்க்கிறது பாவம் தான். நான் திரும்ப திரும்ப சொல்வேன், நான் ஒரு யாயாதிராஜன், வெறுமை. என்னை எதிர்த்து உங்களுக்கு நேரத்தை வீண் பண்ண வைக்கணும். எனக்கு உங்களை கூட சண்டை போடுறது எனக்கு நேரம் இல்லவே இல்லை. பழி வாங்குறது என்னுடைய வேலை இல்லை. நான் சாப்பிட்றதுக்கு, கொண்டாடுறதுக்கு, கடவுளை நேசிக்கிறதுக்கு, என்னை நேசிக்கிற மனிதர்களை சந்திக்கிறதுக்கு, என்னை நேசிக்கிற மனிதர்களோடு வாழ்கிறதுக்கு, அவங்களுக்கு எதனா பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு, நான் இன்னும் மேலும் வளர்கிறதுக்கு நேரம் எனக்கு சரியாக இருக்கும். இதை விட்டு விட்டு யாருன்னா எதிர்த்து அவங்க மேலே இறக்கமே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உண்மையாக இறக்கம். யாரோ ஒருத்தர் மேலே யாரோ ஒருத்தர் மேலெல்லாம் இறக்கம் இல்லை. எல்லா அறியாமை உள்ள எதிராளிங்களை மேலே இல்லை, எல்லா அறியாமை உள்ளவங்க மேலே எனக்கு இறக்கம். அதனால தான் வாரம் வாரம் வந்து பேசிக்கிறேன். அதே சமயத்தில் என்ஜாய் பண்ணிக்கிறேன். satsang எந்து, சேர் எந்து, வீடியோ எந்து, வார்த்தை எந்து, என் இஷ்டமாக தான் பேசுவேன். கேட்காதீங்க, கேட்காதீங்க. என் இஷ்டம் உன் இஷ்டத்துக்கு தான். உன்னை சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் நலமாகவும் வாழ வைக்கிறதுக்கு தான் நான் பேசுகிறேன். இது கூட புரியலனா தயவுசெய்து என்ன பண்ணாத. பக்கத்து அடிப்படையே உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதனால் எனக்கு எதிரிகள் இல்லை. இறக்கப்படுற மாதிரி யாரும் எதிரிகள் மேலாம் இறக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கதவு எப்பவுமே திறந்திருக்கும். உன் இடம் தான் மாறி போயிருக்கும். இங்கே உட்காந்துருப்ப அங்கே உட்காருவ, அவ்வளோதான். கொஞ்சம் நெருக்கமாக வந்து உட்காந்துருப்ப, தூரமாக உட்காந்துருப்ப, அவ்வளோதான். நீ தான் இடத்த தீர்மானிச்சுக்கிற. என் நெருக்கத்தையும் நீ தூரத்தையும் யார் தான் தீர்மானிச்சுக்கிறது? நீ தான். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த உலகத்தில் நீ வாழ வந்துக்கிற. எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தால் கூட என்ன கூட தான் வாழ்கிற. ஏதோ ஒரு இடத்துல நீ சுவாசம் பண்ணாலும் ஏன் நான் விடுற இல்லை நான் சு சுவாசிக்கிற சுவாசம் தான் நீயும் காற்று தான் சுவாசிக்கிற. ரெண்டு பேருக்கு ஒரு சுவாசம்னும் போது ஒரு காற்று தான் நம்ம ரெண்டு பேருக்கும் போது எதிரி எங்குக்கிறான்? ஒரு வானம் தான் நம்ம ரெண்டு பேருக்கும், ஒரு காற்று தான் நம்ம ரெண்டு பேருக்கும். தண்ணி வேணால் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கலாம். பட் தண்ணி தண்ணி தான். நாங்கள் நாடு கடந்து கூட தண்ணி வாங்கி வந்து குடிச்சுங்கிறோம். ஆமாம், வெளிநாட்டு தண்ணியெல்லாம் வாங்கி குடிக்கிறது ஒரு வேலை நமக்கு. இப்போ இமாலயஸ்லேருந்துலாம் தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க என் பசங்க எனக்கு சரக்கு. ஹிமாலயாஸ் வாட்டரு, சுவிட்சர்லாந்து வாட்டரு, இது மாதிரிலாம் வாட்டர்லாம் விற்கிது. அஜ்மான்லாம் போனீங்கன்னா மாதிரி நமக்கு என்ன பிரச்சனை இல்லை. யாரும் நமக்கு எதிரி இல்லை. ஏழ்மை அறியாமை உள்ள யாருக்கும் யார் மேலேயும் நான் இறக்கப்படுறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.